டாக்டர் எப்போ வந்து விநியோகஸ்தர் ஆனார்? முக்கியமாக ஜெயிலர் நீங்கள் தான் வாங்கியிருந்தீங்க, கோட்டு வாங்கியிருந்தீங்க, good bad ugly, இப்போ tourist Family வரைக்கும் நீங்கள் வாங்கியிருக்கீங்க.
GOAT and Good Bad Ugly, recent Tourist Family. Yes. முத வாட்டி நான் செய்கிற எல்லா அம்சமும் கரெக்டாக இருக்கும். எத்தனை படம் பார்த்துருப்பேன், எத்தனை குறை சொல்லியிருப்பேன், அது நொட்டை இது நொட்டைன்னு. அப்போ நம்ம படத்தை எப்படி இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொன்ன டீசர் ட்ரெய்லர் பார்த்து, இல்லை இது Malaysia படமா ஊர் படமான்னு ஒரு சந்தேகமாக பட்டாங்கல்ல, அங்கேயே சரி ஏதோ நம்ம பண்ணி,
ஆமாம், நல்லா இருந்தது, பிரம்மாண்டமாக இருந்தது ட்ரெய்லர். படத்தோட பட்ஜெட் சொல்ல மாட்டீங்க.
அது தேவையில்லாத விஷயம். அது உங்களுக்கு அது என்னோட தலைவலி. அதான் சொல்லிட்டு இருப்பேன். அதுக்கு பேய்க்கு பயந்துட்டு இருந்தேன்.
ம்.
ஆனால் இப்பெல்லாம் பேய்லாம் பயமே இல்லை. பட்ஜெட்டை பார்த்தா தான் பயம் வந்துருச்சு.
நம்பிக்கை நேயர்களுக்கு ஸ்டார் வணக்கம். இன்றைய நமது ஸ்டார் அரங்குல ஒரு மருத்துவர், ஒரு டாக்டரை சந்திக்க போறோம். முன்னாள் மருத்துவர், இப்போ மருத்துவம் பண்றாரா இல்லைன்னு தெரியல, அவர்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். தற்போது ஃபைவ் ஸ்டார் ட்ரேடிங்கோடைய தலைமை நிர்வாகியாக இருக்கின்றார். Malaysia வில் வெளிவரக்கூடிய பல படங்களை விநியோகஸ்தராகவும் அவர் இருக்கின்றார். நிறைய விஷயம் பேசுவோம். குறிப்பா அவர் தயாரித்துள்ள மிருகசிரீசம் திரைப்படம் வெளியில் வரவிருக்கின்றது, அது குறித்தான் பேச போறோம். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க டாக்டர்?
ஹாய், வணக்கம். நல்லா இருக்கேன்.
டாக்டர் எப்படி இந்த துறைக்கு அது கொஞ்சம் சுருக்கமாக எனக்கு ஒரு ரெண்டு வரியில் திருக்குறள் மாதிரி சொல்றீங்களா? டாக்டர் எப்போ வந்து விநியோகஸ்தர் ஆனார்?
இல்லை, எனக்கு சின்ன வயசுலேருந்தே க்ரியேட்டிவ் இந்த இதெல்லாம் பேஷனட் தான்.
ஆ ம்
ஸோ கட்டம் வந்தோடனே வாழ்க்கையில் இதை தான் செய்ய போகிறேன், நான் தொடங்க போகிறேன். நான் மருத்துவத்தில் I think 15 இயர்ஸாக செஞ்சுட்டு தான் இருந்தேன்.
ம் செஞ்சுட்டு தான் இருந்தீங்க.
அண்ட் திடீர்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி
அப்ப இப்ப இல்லை இருக்கீங்களா?
இப்பயும் இருக்கேன். வேறு நடுவில் அப்பப்போ கொஞ்சம் டென்ஷன் ஆனேன்னா ஏதாவது ஒய்ஃப் கிளினிக் வச்சுருக்காங்க, போயிட்டு ஊசியை குத்திட்டு அவங்க ஊசி குத்தி ரத்தம் எடுத்துட்டு கொஞ்சம் நிதானமாக ஆகி திருப்பி வந்துடுவேன்.
ஆ ஆ
ஸோ அதான் திடீர்னு ஃபேமிலியில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு.
ம் ம்
ஸோ எடுத்து ஸ்டார்ட் பண்ணேன். அப்படியே போயிட்டே இருக்கு. 4 வருஷம் எப்படி தான் போணுச்சுன்னே தெரியல.
4 வருஷம் டக்குன்னு ஓடணும்னு தெரியல. அப்புறம் நீங்க வந்த பிறகு, அது என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான், இதை நான் யாரோடையும் ஒப்பிட விரும்பல. நீங்க வந்ததுக்கு பிறகு ஃபைவ் ஸ்டாருடைய பெயரை வந்து மீண்டும் ஒரு மறுமலர்ச்சியா கேட்ட மாதிரி எனக்கு ஒரு எண்ணங்கள் இருந்தது. இடையில வந்து நிறைய படங்களை வந்து வாங்கக்கூடியதுலேருந்து அவங்க வந்து கொஞ்சம் அமைதியாக தான் இருந்தாங்க. நீங்க வந்ததுக்கு பிறகு பார்க்குற முதன்மையான அனைத்து படங்களும், மிக முக்கியமாக ஜெயிலர் நீங்க தான் வாங்கியிருந்தீங்க, அமரன் வெற்றி படம் அதுவும் உங்களுடைய தான், நீங்க தான் இல்லை அமரன் நீங்க இல்லை, கோட்டு வாங்கியிருந்தீங்க, good bad ugly, இப்போ tourist Family வரைக்கும் நீங்கள் வாங்கியிருக்கீங்க.
இல்லை இல்லை, GOAT and Good Bad Ugly, recent Tourist Family. Yes.
மிக முக்கியமாக அந்த படங்கள்லாம் வாங்குறதுக்கான திரும்ப அந்த களத்தில் குதிக்கிறது உங்களுடைய அந்த வருகைக்கு பிறகா நான் பார்க்குறேன். நீங்கள் எப்படி இதை வந்து டாக்டராக இருந்து இதை கற்றுக்கிட்டீங்க நீங்கள்? எனக்கு அது கொஞ்சம் குழப்பம்.
இல்லைங்க, அது இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது இந்த ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட்டு அந்த மாதிரி விஷயங்கள், அப்புறம் வந்து இதுக்கும் ஒரு சயின்ஸ் பிஹைண்ட் it இருக்குது.
ம்
எல்லாமே ஒரு பிஸ்னஸ் ஆங்கிள் இருக்குது. அப்பப்போ நம்ம வந்து சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆனால் இதுக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க, கிசு கிசு தான்.
ம் ஆ
அங்கங்கே இந்த படத்தை பற்றி இதை கேட்குறது, அதை கேட்குறது, இன்ஃபர்மேஷன் டேட்டா கலெக்ஷன். எனக்கு கொஞ்சம் மாதிரி திங்க் பண்ணிவிட்டு கேம்பிள் பண்ணி ஓகே இது தேரும் இந்த மாதிரி ஓகே ஒரு ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணி அண்ட் மார்க்கெட்டிங். எனக்கு பிடிச்சது இந்த மார்க்கெட்டிங் தாங்க.
ம் ம் ம்
ஒரு ஒரு ப்ராடக்ட் வரும்போது அதை வித்தியாசமாக நம்ம வந்து எப்படி ரூம் போட்டு யோசிச்சு இதை எப்படி நம்ம மார்க்கெட் பண்ணோம், இந்த இந்த மாதிரி இந்த இந்த படத்தை அது செய்கிறது தான் எனக்கு ரொம்ப பேஷனட்டாக இருந்தது.
ஆ ஆ.
அண்ட் அதுதான் போன நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே வெற்றி படமாக நல்ல வேலை ஆண்டவர் புண்ணியத்தில் நல்லா அமைஞ்சிருக்கு.
அப்புறம் இந்த கிரியேட்டிவிட்டினோட தான் ஒரு ஞாபகம் வருது. இந்த மார்க்கெட்டிங் கிரியேட்டிவிட்டி Malaysia வில் சிலுக்க களமிறக்க வச்சதும் நீங்கள் தான்.
ம் <laughs>
அப்புறம் இந்த காலில் பின்னாடி போனதும் நீங்கள் தான். அப்புறம் இப்போ இந்த டிடி ரிட்டர்னில் கூட அந்த பாட்டுக்கு இன்னொரு விஷன் போட்டதும் நீங்கள் தான்.
ஆமாம்,
இது அந்த ரூம் போட்டு யோசிக்கிறீங்களே, யார் யார் இருக்கீங்க அந்த குழுவில் இப்போ இந்த ரூமில்?
இருக்காங்க, என் டீம் இருக்காங்க, நானும் இருக்கிறேன்.
ஆ ம்
எல்லாம் ஒரு டிஸ்கஷன் தாங்க, எல்லாம் ஃபன்னாக செய்யணும். இது என்டர்டெயின்மெண்ட்ங்க.
ம்
ப்ராடக்ட் பாருங்க, ஒரு வாரத்துக்கு வந்து 3-4 படங்கள் வருது.
ம்
அது வெவ்வேறான டார்கெட் ஆடியன்ஸ்க்கு கொடுக்கணும். சில பேருக்கு இது வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ், இது யங்ஸ்டர்ஸ்க்கு.
ம்
அது எப்படி நீங்கள் அந்த ப்ராடக்ட் வைப்பீங்க? அடுத்த வாரம் ஒன்று ப்ராடக்ட் வரும்.
ம்
ஸோ அதுக்கு தான் வித்தியாசமாக அதே மாதிரி அர்ச்சமாகவே நீங்கள் செஞ்சுட்டு இருந்தால் முடியாது. ஸோ இந்த வித்தியாசமாக நீங்கள் திங்க் பண்ணி அது மாதிரி செஞ்சால் 4 பேருக்கு தெரியும். மொதல் படம் இருக்குன்னு தெரியணும்.
ம்
பிடிச்சிருக்கோ இல்லையோ தெரியும், அது கூட வந்ததும் தெரியாது போனதும் தெரியாத மாதிரி இருக்குல்ல இந்த காலத்தில்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த அந்த விஷயத்துக்காக தான் வந்து டிஃப்ரெண்டாக செஞ்சு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். படம் இருக்குது, வந்து பாருங்க, இஷ்டம் இருந்தால் வந்து பாருங்க. அதுதான்.
சரி டாக்டர், இப்போ வந்து இந்த டாக்டர்னாலே கொஞ்சம் ஷையாக இருப்பாங்க. சோஷியல் மீடியா சைட்லாம் வர்றது ரொம்ப குறைவு. நீங்கள் எடுத்து பர்சன்டேஜ் எடுத்து பார்த்தா கூட ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்க.
அது அந்த காலத்து டாக்டருங்க, இப்பெல்லாம் எல்லாரும் டிக்டாக்ல தான் இருக்காங்க.
இப்போ அதான் நிறைய பேஷண்ட் டிக்டாக்லேயே பார்க்குறாங்க.
இல்லை, இது அது ஒரு பிளாட்ஃபார்ம் தானே. இன்ஃபர்மேஷன் நான் சொல்லுறது வந்து இன்ஃபர்மேஷன், அந்த மெடிசன் இதை வந்து இப்போ இன்ஃபர்மேஷன் சொல்லுறதுக்கும் பேசுறதுக்கும் அது ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளாட்ஃபார்ம் தான்.
ம் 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 சரி, இப்போ இந்த 4 வருஷ பயணத்துக்கு அப்புறம் இந்த படத்தை தயாரிக்கணுன்ற அந்த எண்ணம் வந்து எப்படி வந்துச்சு அது?
அதையும் பாய்க்க வேண்டியதுதான். அது அதான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னென்னா நம்ம வந்து நாங்கள் படங்கள் சொன்ன படங்கள்லாம் வாங்குகிறோம்.
ம்
ஸோ படத்தை வாங்குகிறோம், டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். நானும் பார்க்குறேன், சில படம் வேலை செய்யுது, சில படம் வேலை செய்ய அந்த கேம்பிள் ஒர்க் அவுட் பண்ணுதான்னு.
ம் ம்
நான் பில்டப் கொடுப்பாங்க, ஆனால் படம் சரியாக ஓடாது.
ம் ம்
சில படத்துக்கு ஒன்றுமே தெரியாது, சினிமா வாங்கின பாட்டு பிச்சுக்கிட்டு ஓடும்.
ம் டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி. ம்
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எப்படி இது, ஏன் இது, சில தேட்டர் ஏன் தேட்டருக்கு வராங்க, யார் வராங்க, இதெல்லாம் ஒரு 4 வருஷம் ஒரு R&D பண்ண மாதிரி செஞ்சுக்கிட்டு, சரி நம்மளும் ஏன் செய்ய முடியாது, நம்மளுக்கும் இங்கே Malaysia வில் என்ன குறையா இருக்குது, அப்புறம் இதுக்கு முன்னால் ரொம்ப அருமையான படங்கள்லாம் வந்திருக்குது.
ம் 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 ம்
ஸோ நம்ம ஸ்டைலில் எனக்கு பிடிச்ச விஷயங்களை அதை வச்சுட்டு நம்ம ட்ரை பண்ணலாமேன்னு ஒரு பேஷனு.
ம்
ஆனால் அது ஆர்வம் இருந்துச்சு, பட் அதுக்குன்னு ஜாமா ஸ்கிரிப்ட் தேவைப்படுதுங்களா.
ம் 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 ம்
ஸோ அந்த நேரத்தில் தான் நட்சத்திரம்லாம் நல்லா அலைன் பண்ண மாதிரி, பொருத்தம் கல்யாணத்தில் பொருத்தம் கரெக்டாக அலைன் பண்ண மாதிரி எங்கள் சைட்டும் அந்த சைட்டும் வந்து கரெக்டாக அமைஞ்சிச்சு.
ம் கரெக்டா.
16 பொருத்தமும் 24 கலை இருக்குல்ல, அந்த மாதிரி 24 பொருத்தமும் கரெக்டாக அமைஞ்ச மாதிரி அந்த சேஜ் ஹீரோஸ்னு ஒரு குரூப் ஆஃப் பாய்ஸை பார்த்தேன்.
ஆ ம்
நான் வந்து அவங்க எம்சிஓ நேரத்தில் தான் அவங்களோட ஸ்கிட்ஸ்லாம் பார்த்தேன்.
ம் ம் ம்
ஸோ இப்போலாம் அதை காமெடி வந்து எல்லாரும் செய்கிறாங்க, தடிக்கு இருந்தால் கூட காமெடின்னு சொல்கிறாங்க இந்த காலத்தில்.
ம்
ஆனால் அவங்களோட இதில் வந்து நல்லா செட் ஆகி இருந்துச்சு, விட்டியாக இருந்துச்சு, இன்டெலிஜென்ஸ், ஸ்மார்ட் ரைட்டிங் இருந்துச்சு.
ம் ம் ம்
சும்மா 2 நிமிஷம் கண்டென்ட்லேயே அதே நான் பார்த்தீங்களா வித்தியாசமாக இருக்கானுங்களே. அப்போ போக போக என்னோட ஒரு ப்ரொமோஷனுக்காக வந்திருந்தாங்க, விஜய் ஆண்டனி வந்திருந்தார்.
ம் ம்
அவருக்கு ப்ரொமோஷன் செய்யறதுக்காக நான் ஒரு சின்ன ஸ்கிட் கேட்டேன்.
ம்.
அவர் தமிழ் எழுதி கொடுவாங்க. அழகாக ஒரு ஸ்கிரிப்ட் புக்கு எழுதி ஒரு 10 மினிட்ஸ் வேலைக்கு எழுதி அழகாக கொடுத்தா நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன்.
அந்த நேர்த்தி, அவங்க எடுத்துக்கிட்ட அந்த வேலையோட நேர்த்தி.
ஆமாம், லைக் ஓ அப்படி கூட செய்வாங்கன்னா சரி. அப்புறம் விட்டாச்சு. தென் ஒரு கட்டத்தில் வந்து ஸ்கிரிப்ட் இருக்குது டாக்டர் சொல்லாமான்னு.
ம்
சரி ஸ்கிரிப்ட் தானே, அது நான் பார்க்காத விஷயமான்னு கேட்டேன். படித்தேன் ஸ்கிரிப்ட் புக்கு அழகாக பவுண்டு.
ம்.
உண்மையில ஓ ஆமாம் ஆமாம் ஃபுல்.
ஸ்கிரிப்ட் கொடுத்தாங்களா? ஃபுல் ஸ்கிரிப்ட். ஓ.
அது அவங்க வந்து 10 வருஷமாக பல பேர்கிட்ட போயிட்டு கேட்டு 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 இது ஏன் படித்தோன்னே எனக்கு Malaysia வில் இப்படி கூட திங்க் பண்ண முடியுமா, இவ்வளோ அம்பிஷியஸாக, இவ்வளோ அவுட் ஆஃப் the பாக்ஸாக முடியுமான்னு எனக்கு வெரி இம்ப்ரெஸ்.
ம் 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 ம்.
அப்புறம் தான் கூப்பிட்டு பார்க்கும்போது ஸோ இவங்களுக்கு என்ன வித்தியாசம்னாங்க, இவங்க ஒரு பஞ்ச பாண்டவர்கமாக 5 பேர் இருக்காங்க, ஒரு டீமு.
ஒரு டீம்.
ஸோ பலி சத்து டப்பா நம்பால் பிடிச்சுமா மாதிரி நான் ஒருத்தர் தான் போகிறேன், பட் பேக்கேஜாகவே வந்தாங்க. So there's a director, script writer, cameraman, editor, graphics, actors எல்லாமே ஒரு குரூப்பாகவே இருந்தாங்க.
ம் ம்
அண்ட் அவங்க கெமிஸ்ட்ரி 10 வருஷமாக இதாங்க பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் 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 ம்.
சம்டைம் கெமிஸ்ட்ரி நீ கஷ்டப்பட்டு நீங்கள் 4 பேரை ஆக்டர்ஸை சேர்த்தாலும் அது உருவாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டம். இவங்க பாண்டிங் இது சர்வசா பேசினாலே நான் கேமரா வச்சாலே ஒரு படமாக எடுத்துடலாம் போல இருக்கு.
அந்த பாண்டிங் வரணும் 4 பேருக்குள்ள.
அவங்களோட கெமிஸ்ட்ரி, அவங்களோட the way they talk and so பார்த்தேன்.
ம் ம் ம்
ஸோ ஸ்கிரிப்ட் அருமையாக இருந்துச்சு. But we work on the ஸ்கிரிப்ட்ங்க. இந்த மிருகசிரிஷம் படத்துக்கு வந்து ஒரு நினைக்கிறேன் 6 மாதம் பல இது திருப்பி திருப்பி, ஏன்னா ஸ்கிரிப்ட் டைட்டாக இருக்கணும், ஸ்க்ரீன் பிளே கரெக்டாக இருக்கணும்.
ம்
மொதல் வாட்டி நான் செய்கிறேன், எல்லா அம்சமும் கரெக்டாக இருக்கும். எத்தனை படம் பார்த்துருப்பேன், எத்தனை குறை சொல்லியிருப்பேன், அது நொட்டை இது நொட்டைன்னு. அப்போ நம்ம படத்தை இப்படி இருக்கக்கூடாதுன்னு. அது இந்த படத்தோட கதை மிருகசிரிஷமும் நான் லீனியராக ரொம்ப இதாக இருக்கும்.
ம்.
ஸோ லாஜிக்கல் லூப் ஹோல்ஸாக இருக்கக்கூடாது.
சயின்டிஃபிக் படமா அது?
அப்படிலாம் இல்லைங்க. இல்லை ஹாரர், ஹாரர் படம்.
பேய் படமா? பேய் படமா?
ஆமாம் ஹாரர்.
ஓ ஓகே.
ஆனால் ஹாரர்
ஆனா முத முத நான் பார்க்கும்போது சாமி படம் மாதிரி ஒரு மாதிரி பயங்கரமா இருந்தது ட்ரெய்லர் பார்க்கும்போது.
அதுதான். ஸோ ஆளுங்களை இழுக்கணும்னா ஆக்சுவலி ஹாரர் வந்து தியேட்டருக்கு இழுக்கிறதுக்கு நல்ல ஒரு ஐட்டம். ஆனால் உட்கார வச்சு ஒன்றும் அதை பற்றி வைக்கணும்னா பேச வைக்கிறதுக்கு காமெடி தேவைப்படுது, இமோஷன் வேணும், ஆக்ஷன் வேணும், இதெல்லாம் இருக்கணும், கதை நல்லா இருக்கணும்.
பேச வைக்கிறதுக்கு படம். ம் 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 ம்
இல்லாட்டினா ஹாரர் வெறும் ஹாரர்னா. ஸோ அந்த கதையில் எல்லா அம்சம், அந்த ஸ்கிரிப்டில் எல்லா அம்சமும் இருந்துச்சு.
ம்
ஏன்னா அதான் அதை உட்காந்து பேசி அப்புறம் டீமை அசெம்பிள் பண்ணி, நம்மளுக்கும் புதுசு, இதான் மொதல் வாட்டி செய்யணும், எப்படி ப்ரோட்டோகாலே தெரியல, பட் அவங்களுக்கும் இதான் மொதல் ஃபீச்சர் ஃபிலிம்.
ம் ம்.
சரி பரவாயில்ல பார்த்துக்குவோம்னு சொல்லிட்டு அசெம்பிள் பண்ணி ஒரு 43 டேஸில் வந்து ஷூட்டிங்கை முடிச்சு 43 டேஸில்.
43 days. Okay. ம் ம்
ஆனால் படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 100 நாள் ஷூட் பண்ண மாதிரி இருக்கும், சுட்ட மாதிரி இருக்கும் சொல்லிட்டு ஷூட் பண்ண மாதிரி இருக்கும்.
ம்.
அண்ட் அதான் செஞ்சுட்டு
எதுலையாவது சுட்டிருக்கீங்களா படத்தை?
இல்லைங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இல்லை. பட் அதான் அப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் செஞ்சு கடைசியில் எனக்கே ஐயோ, படம் வந்துருச்சு கடைசியில்.
ம். சரி, நீங்கள் பார்த்தீங்களா படத்தை?
ரொம்ப வாட்டி பார்த்தாச்சுங்க. எடிட்டிங் டேபிளே அத்தனை வாட்டி போட்டு, Because stage by stage பார்த்து பார்த்து,
ம். இப்போ ப்ரொடியூசர் என்ற முறையில் படத்தை பார்த்த பிறகு உங்களுக்கு என்ன தோணுச்சு?
Because ரொம்ப ட்ராவல் பண்ணுறோம். அது ஸ்கிரிப்டில் இருந்தது அவர் விஜய் கணேஷ் அவர் தான் எழுதியிருந்தார். அவர் மைண்டில் இருந்தது அழகாக ஸ்கிரிப்டில் வரும்போது I think ஒரு 10-20% குறைஞ்சிரும்.
ம்.
அது அப்படியே ஷூட் பண்ணும்போது இன்னும் 10% குறைஞ்சிரும். அது போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் போகும்போது குறைஞ்சிரும். பட் எண்ட் ஆஃப் அந்த கரு நினச்சது, அந்த ஃபீலிங், அந்த வைப்பு, அது ஃபர்ஸ்ட் பாருங்களேன், அந்த உணர்வு.
அந்த படம் கொடுக்கக்கூடிய அந்த அந்த உணர்வு அது இருக்கணும். ம்.
அப்புறம் முக்கியமாக நான் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர், நம்மளுக்கு அந்த எங்கே டிப் ஆகும், எங்கே ஹாயாக போவோம், எங்கே இருக்கு, அதான் எழுதும் போதே மார்க்கெட்டிங்கில் இதெல்லாம் லேசாக தெரிஞ்சுக்கலாம், அப்புறம் லேட்டாக ஹெல்ப் பண்ணோம்.
ம். செல்லிங் பாயிண்ட் எங்க இருக்கு? ம் ம்
அந்த மாதிரி அம்சம்லாம் போட்டு கஷ்டப்பட்டு இதுக்கு ஒரு ரூம் போட்டு உக்காந்து யோசிச்சு டீமோட ரொம்ப செஞ்சது தான்.
ம் ம்.
ஸோ வரும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் 100% நினச்ச மாதிரி இல்லை, பட் சந்தோஷமா இருந்துச்சு. எங்கள் Malaysia எங்களுக்கு கிடைச்ச நல்ல ஒரு இதே வந்து ஆளுங்க நீங்கள் சொன்ன டீசர் ட்ரெய்லர் பார்த்து இல்லை இது Malaysia படமா ஊர் படமான்னு ஒரு சந்தேகமா பட்டாங்கல்ல, அங்கேயே சரி ஏதோ நம்ம பண்ணியிருக்கோம்.
ஆமாம், நல்லா இருந்தது, பிரம்மாண்டமாக இருந்தது ட்ரெய்லர். ம். இல்லை, அந்த ட்ரெய்லரில் பார்க்கும்போது ஓப்பன் மைண்டடாக இல்லை ஓப்பன் ஆர்ட்டாக சொல்லணும்னா, அதை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எனக்கு வந்து உண்மையிலே ஒரு பிரம்மாண்டம் வந்து அந்த காட்சி அமைப்பில் தெரிஞ்சது. முதல்ல நீங்கள் டீசருக்கும் ட்ரெய்லரும் சம்மந்தமே இல்லாமல் இருந்துச்சு.
ஆமாம், அதான் எங்களோட நோக்கமே. ஒன்று மிஸ்ட்ரியாக காமிப்போம், ஒன்று ரொமான்டிக் சாரி ஹாரர் காமெடியாக காமிப்போம்.
ஆ, ஹாரர் காமெடியாக காமிப்போன்னு. ம்
எல்லாம் குழம்பி போயிட்டு பாருங்க, நீங்கள் வந்து பாருங்க தியேட்டரில்.
ம் ம் ம்
அதே எனக்கு முக்கியமாக என்னென்னா, நான் வந்து படத்தில் வந்து ஒரு 5% ஜாமா தான் காமிச்சிருக்கேன்.
ம்
ஏன்னா இப்பெல்லாம் வந்து ஃபோன்லேயே பார்த்துறாங்க, டிவியில் பார்த்தாங்க. ஏன் தியேட்டருக்கு வரணுங்க?
ம்.
தியேட்டருக்கு வந்து வந்து உக்காந்தீங்கன்னா பிரமிச்சு போகணும், என்னத்தை பார்க்க எல்லாமே இருக்கு, சர்ப்ரைஸ் இருக்கணும்.
அந்த பிரமிப்பு, அந்த அந்த தேட்டருக்கு ஃபீலிங்னு ஒன்று இருக்கும் அதில்.
ஆமாம், அதனால தான் இப்போல்லாம் சம்டைம்ஸ் ட்ரெய்லரில் வந்து எல்லாத்தையும் காமிச்சிடுறாங்க, மணி ஷாட்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காமிச்சிட்டோன்னு.
ம் ம்
சம்டைம் நீங்கள் ஃபில் இன் the gaps தான். தியேட்டர் வந்து இது நடக்க போகுது, ஆமாம் அது நடக்க போகுது இல்லை அது அதுன்னு.
ம்.
இப்போ நம்ம லேசாக தீஸ் தான் பண்ணியிருக்கோம். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களா? சரி நாங்கள் மேபி வேறு இந்த மாதிரி நீங்கள் லெஃப்டில் நினச்சிங்கன்னா நாங்கள் ரைட்டில் போவோம், அந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ்லாம் வச்சிருக்கோம்.
மாற்றுவீங்க. இந்த நடிகர்கள், இந்த க்ரூ மெம்பர்ஸு, இதெல்லாம் யார் சூஸ் பண்ணது? டைரக்ட் தான் சூஸ் பண்ணாரா, இல்லை வந்துட்டு அதுக்கு ஒரு தனியாக குழு அமைச்சு செயல்பட்டீங்களா நீங்கள்லாம்?
அவங்க சேஜி ரோஸ் முக்காவாசி காஸ்ட் அண்ட் க்ரூ காஸ்டிங் வந்து அவங்களே பண்ணாங்க. கரெக்டாக ஆடிஷன்லாம் பண்ணி முக்காவாசி அவங்க டீமே நடிச்சிருந்தாங்க.
பண்ணாங்க. ஓகே. ம் ம்
அப்புறம் வந்து க்ரூ வந்து எனக்கு தெரிஞ்ச நம்பிக்கையான சில பேர், அவங்கள்ட்ட ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி தான்.
ம்.
Because நானும் ஃபர்ஸ்ட் டைம் செய்யறதுனால நம்பிக்கை தான், நீங்கள் சொல்ல மாதிரி நம்பிக்கை தான்.
ஆமாம், முதல் தடவை சேர்ந்து.
அந்த அடிப்படையில் தான் நாங்கள் செஞ்சோம்.
ம்
Because we need to trust people in this industry. நல்ல குவாலிட்டியாகவும் வரணும்.
ம் ம்
அதுதான் நம்பிக்கையோட நம்ம சில பேர் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த காஸ்ட் அண்ட் க்ரூ நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் 10 ப்ராஜெக்ட் செஞ்சுருந்தீங்கன்னா அதில் 9 ப்ராஜெக்ட் காசுக்காக நீங்கள் செஞ்சுருக்கலாம், ஒரு சேலரிக்காக.
ம் ம் ம்
பொழைக்கிறதுக்காக. பட் இது மட்டும் தயவுசெய்து அந்த மாதிரி செய்யாதீங்க. உயிரை கொடுத்து இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் செய்யுங்க, ஆத்மார்த்தமாக செய்யுங்க.
ஆத்மார்த்தமா.
இது வெளியே வந்தாலும் உங்களுக்கு பெருமையாக இருக்கும், இந்த ப்ராஜெக்டில் உங்கள் பேர் இருக்குன்னு.
ம்
அதை நான் பார்த்துக்கிறேன், இந்த ரெஸ்ட் ஆஃப் the திங்ஸும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி உண்மையில அதுக்கேற்ற மாதிரி every one the final product பார்க்கும்போது, ஏன்னா நான் சொன்ன ஒரு கியூ என்ன சொன்னேன்னா, நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட் இருக்கீங்களோ எனக்கு ராவாக ஃப்ரெஷ்ஷாக ரிஸ்க் எடுங்க, தயவு செய்து ரிஸ்க் எடுங்க.
ம் ம்
அதை பட்ஜெட் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஆனால் தயவு செய்து ரிஸ்க் எடுங்க.
ம்.
ரிஸ்க் எடுக்கலைன்னா இந்த ப்ராஜெக்டில் வேண்டாம்.
டாக்டர், அப்புறம் தெரிஞ்சுக்கலாமா எவ்வளோ பட்ஜெட் இந்த படத்தோட பட்ஜெட்னு?
<laughs> அது நீங்கள் பார்த்து நீங்களே நினச்சி நீங்களே உங்களுக்கே ஒரு அளவுக்கு தெரியும், இது வேற மாதிரி பட்ஜெட் தான் போல இருக்குன்னு. அதான் அது சொல்றதுக்கு தெரியல. பட்ஜெட்லாம் nothing, it's just a matter of passion.
ம் ம்.
எதுக்கு தேவையோ அதுக்கு நாங்கள் போட்டிருக்கோம். முக்கியமானது
படத்தோட பட்ஜெட் சொல்ல மாட்டீங்க. படத்தோட பட்ஜெட் சொல்ல மாட்டீங்க.
அது தேவையில்லாத விஷயம். அது உங்களுக்கு அது என்னோட தலைவலி, அது என்னோட தலைவலி.
ஆ
அதான் சொல்லிட்டு இருப்பேன். அதுக்கு பேய்க்கு பயந்துட்டு இருந்தேன், ஆனால் இப்பெல்லாம் பேய்லாம் பயமே இல்லை.
ஆ ம்.
பட்ஜெட்டை பார்த்தா தான் பயம் வந்துருச்சு.
சரி, இந்த பட்ஜெட் இப்போ நான் எதுக்கு கேட்க வந்தேன்னா அடுத்த கேள்விக்காக தான். இந்த படங்கள் வந்து நீங்கள் வந்து இந்த படத்தை வந்து கண்டிப்பாக படத்தை ட்ரெய்லர் பார்க்கும்போது பெரிய அளவுக்கு செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சது. அதில் எத்தனை தேட்டரில் வந்து இந்த படத்தை நீங்கள் வந்து வெளியீடு செய்கிறீங்க? என்ன உங்களுடைய முதல் நாள் ப்ரொமோஷன் என்ன, நான் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஸோ இந்த படம் வந்து ஆக்சுவலி இது ஸ்பெசிஃபிக்லாம் நாங்கள் டால்பி அட்மோஸ்னு ஒரு சவுண்ட் ஃபார்மேட்டு செஞ்சுருக்கோம்.
ம் ம்
பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்ஸ் மேலேருந்து, ஏன்னா இது பேய் படங்க, பேய் படம், பேய் மேலேருந்து பயமுறுத்தணும், கீழேருந்து சைட்லேருந்து எல்லாமே அங்கேருந்து சத்தம் வரணும்.
ம் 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 ம். எங்கே இருக்கோ அங்கேருந்து சத்தம் வரணும் இந்த மாதிரி.
அது தியேட்டரில் வந்தீங்கன்னா அதுதான் தியேட்டரே.
ம் ம்
And we made this movie இது தியேட்டர், பக்கா தியேட்டர் படம்.
ம் ம்
இது தியேட்டரில் பார்த்தா தான் அந்த ஃபுல் இம்பேக்டே உங்களுக்கு தெரியும்.
ம்
ஸோ அதனால் இந்த டால்பி அட்மோஸில் ஃபர்ஸ்ட் Malaysia வில் ஃபர்ஸ்ட் தமிழ் மூவி நம்ம தான் இது முந்தைய பிளான் பண்ணி நாங்கள் மிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
ஸோ அதனால வந்து ஒரு 7 லொக்கேஷன்ஸில் சினிமாஸில் வந்து டால்பி அட்மோஸில் விளையாடுது.
ம்
அது தவிர்த்து வந்து மோர் தென் 60 லொக்கேஷன்ஸில் Malaysia வில் சினிமாஸில் விளையாடுது இந்த படம்.
ம். ஒரு 40 திரையரங்குகள் அந்த மாதிரியா? அப்படி 60க்கு மேலே.
60க்கு மேலே, 60க்கு மேலேயோ, 60க்கு மேலேயோ.
ம் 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 ம்.
I think one of the highest record for.
Malaysia படங்களை ஒப்பிடும்போது கண்டிப்பாக அது ஒரு பெரிய இதில் தான்.
ஆமாம், ஒரு
ப்ரொமோஷன் என்னென்ன பண்ண போறீங்க டாக்டர்?
ப்ரொமோஷன் நாங்கள்
எங்கெங்கே போகலான் இருக்கீங்க? கிழக்கு மேற்கு தொடங்கி கிழக்கு வரைக்கும்.
எல்லாச்சும் போய் எங்கெங்கே இவெண்ட்ஸ் இருந்துச்சோ அங்கெல்லாம் போனோம்.
ஆச்சு ஆக்சுவலி. ம் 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 ம்
மேலே போயிட்டோம், பினாங்கு, ஈப்போ, ஜேபி, கேஎல். அது தவிர்த்து வந்து வானொலிகளில் நான் டிவி எல்லாமே செஞ்சுட்டோங்க.
ம்.
முக்கியமாக என்னென்ன பண்ணுமோ ஆக்சுவலி என்ன, ஏன்னா 4 பேருக்கு தெரியணும் மிருகசிரிஷம் 19 ஜூன் விஷயம் தெரிஞ்சாலே போதும்.
நாளைக்கு.
ஒரு Malaysia வில் இருக்க இந்தியர்களை 10% தெரிஞ்சாலே அதே பெரிய சாதனைன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்.
அந்த ஸோ அதுக்கு மெனக்கணும்.
ம் ம்
அண்ட் சோஷியல் மீடியாவில் மார்க்கெட்டிங்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக யோசிச்சு கண்டென்ட் கிரியேட் பண்ணணும், என்னென்னோ செய்யணும், உழைக்கணுங்க.
கண்டென்ட் கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆமாம், செஞ்சிட்டோம் போயிடும் அப்படிலாம் நினைக்கக்கூடாது, கடைசி வரைக்கும் வேலை செய்யணும்.
சும்மா செஞ்சிட்டோம் படம் எடுத்துட்டோம், அதை யாரோ வந்து பார்ப்பாங்க, படம் பேசும், அதெல்லாம் அந்த காலங்க.
ம்
நீங்கள் உட்காந்து உழைக்கணும், நாலு பேர்கிட்ட சொல்லணும், காமிக்கணும். இது ஏன்னா ஏன் நீங்கள் தியேட்டருக்கு வரணும்? இப்போல்லாம் தான் சொன்ன ஃபோன் இருக்குது, ஓடிடி இருக்குது, டிவியில் பார்த்துடலாம்.
ஆமாம்.
இந்த படம் நீங்கள் தியேட்டரில் தாங்க பார்க்கணும். இந்த படத்தை நீங்கள் தியேட்டரில் பார்த்தா தான் அதோட ஃபுல் இம்பேக்டே உங்களுக்கு தெரியும்.
நல்லது நல்லது doctor, thank you so much. படத்தை பற்றி நிறைய விஷயம் பேசுனீங்க. நீங்கள் பேசுனதுல இந்த படத்தை நானே இப்போ தேட்டரில் பார்த்தாகணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்துருச்சு. கண்டிப்பாக நேற்று உங்களோட ப்ரீமியர் ஷோ வர முடியல, இருந்தாலும் நான் போய் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி உங்கள் படத்தை பார்த்துட்டு உங்களை நான் தொடர்பு கொள்வேன். இந்த படத்தை பார்த்த பிறகு நம்ம திரும்ப ஒரு இன்டர்வியூவில் சந்திக்கிறோம், என்னென்ன பண்ணியிருக்கீங்க அதெல்லாம் கேட்குறதா டாக்டர்.
கண்டிப்பாக
கடைசியாக நம்ம நேர்கள்ட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க நீங்கள் இந்த மிருகசீரிஷம் படத்தை பற்றி?
இது நல்ல அருமையான படம். இது சினிமேட்டிக் மூவின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா சினிமாவில் தான் நீங்கள் வந்து பார்க்கணும் இந்த படத்தை. சவுண்ட் வாய்ஸ், விஷுவல் வாய்ஸ், கதையும் எல்லாமே அருமையாக செஞ்சுருக்கோம் நினைக்கிறோம். வந்து பாருங்கள், 19th of June Malaysia முழுவதும். அண்ட் கண்டிப்பாக 2.5 hours பக்கா என்டர்டெயின்மெண்ட். நீங்கள் ஃபோனை தொடர்றதுக்கு கண்டிப்பாக நீங்கள் மறந்துடுவீங்க ஃபோன் இருக்குது. அந்த அளவுக்கு நாங்கள் ப்ராமிஸ் பண்ணுறோம். இந்த படம் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. Comedy, action, horror, sentiment, emotion எல்லாமே இருக்குதுங்க. So come to the cinemas and watch Mirugasirisham from 19 June. Thank you.
நன்றி டாக்டர். இன்னைக்கு நம்ம அரங்கில் டாக்டர் சாய் சுதன் அவர்கள் வந்திருந்தார். மலேசிய திரைப்படங்களுக்கு மலேசியர்கள் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்ற பிரச்சாரங்களை பார்த்திருப்போம். ஆனா முழுக்க முழுக்க அந்த பிரச்சாரங்களை ஒரு புறம் வச்சுட்டு படத்து மேல இருக்கிற நம்பிக்கையில முழுமையா படத்தை ப்ரோமோட் பண்றாங்க. நிச்சயமா அந்த படம் Malaysia வில் வெளிவந்த தமிழ் திரைப்படங்களில் இது Malaysia வுக்கான ஒரு புதிய அடையாளமா இருக்கும் அப்படின்னு கண்டிப்பா நம்பலாம். உங்கள் அருகில் இருக்கக்கூடிய திரையரங்குகளுக்கு போங்க, மிருகசீரிஷம் படத்தை பாருங்க, உங்க கோமனை எழுதுங்க படம் எப்படி இருக்குன்னு. பிறகு நாம் பேசுவோம். உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். தயாளன் சண்முகம். மீண்டும் சந்திப்போம்.